ஆசிரியர் பெருமக்கள் வணக்கம். ஒரு முக்கிய அறிவிப்பு மற்றும் அவசர அறிவிப்பு மற்றும் அவசியமான அறிவிப்பு. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. இதை விரைவில் நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள நிறைவேற்றோம் அப்படின்னாங்க. ஏற்கனவே நூறு நாளில் நிறைவேற்றின திட்டமே என்னாச்சுன்றது நமக்கு தெரியும். அது ஒரு புறம் இருக்கட்டும். இருந்தாலும் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாருக்கும் வீடு தேடியோ அல்லது அந்த இடம் தேடியோ உங்கள் மாவட்டத்தில், இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நேற்றுலேருந்து. அடுத்து மதுரை மற்ற மாவட்டங்களில் கொடுத்துட்டு வராங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் போய் அந்த மனுவை வாங்குங்க. அந்த மனு வந்து அது பிரிண்டட் காப்பியாக இருக்கும். நீங்கள் தனியாக ஜெராக்ஸ் போட்டு எழுத முடியாது, பேப்பரை போட்டு அதிலே எழுதணும். அதிலே எழுதும் பொழுது ஒவ்வொரு ஆசிரியரும் ரெண்டு மனு வாங்குங்க. தயவுசெய்து ரெண்டு மனு வாங்குங்க. எங்கிட்டாவது சைஸாக ரெண்டு மனு வாங்குங்க. ஒன்று உங்களுடைய குடும்பம் சார்ந்த கோரிக்கை, ஒருவேளை மகளிர் உரிமை தொகை வரலை அப்படின்னா அதை குறித்து கோரிக்கை வைக்கலாம். அல்லது உங்களுக்கு குடும்பம் சேர்ந்தது எது வேணா வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா சங்கத்திற்காக ஒன்று நீங்கள் வாங்க வேண்டும் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதில் வந்து எல்லாம் போட்டுருங்க. அதில் பதிமூணு துறைகள் குறிப்பிட்டிருக்காங்க. பதிமூணு துறைகளில் பள்ளிக்கல்வித்துறை வரல. அடுத்த ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதில் குறிப்பிடாத துறையில் வேற ஏதேனும் குறி கோரிக்கைகள் இருந்தால் அதை சாட்டா சொல்லுங்க அப்படின்றாங்க. அதில் நம்ம ஆசிரியர் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நேற்று தான் கொடுத்தாங்க. நேற்று உடனே பதிவு பண்ணியிருக்கோம். அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஏழு இலக்க எண்கள் வந்துடுது அதில். அப்போ நம்ம பதிவு பண்ணுறது வந்து ஒரு அத்தாரிட்டியோட பதிவு பண்ணப்படுது, சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறோம், உறுப்பினர் நாலாயிரம் பேரும் தவறாமல் கட்டாயமாக, நன்றாக தெரிஞ்சுங்க, திருவாரூர் போராட்டம் வரும்பொழுது மண்டல ஆட்கள் மட்டும் வந்தால் போதும், மற்ற ஆட்கள் வர வேண்டாம்னோ. மாநில அளவில் போராட்டம் பண்ணும்பொழுது அனைவரும் வரணும் அப்படின்னோம். இப்பொழுது என்ன பண்ணுவோம், நம்ம உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கீங்க. அந்த மூவாயிரத்தி ஐநூறு பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படிவத்தை வாங்குங்க, வாங்கி ஃபில் பண்ணுங்க, அக்னாலஜ்மெண்ட் கார்டை வாங்கி கையெழுத்தை போட்டு வச்சுக்கோங்க கைவசம். அடுத்து நீங்கள் எழுதின மனுவை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுங்க, கட்டாயம் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுங்க. இது நீதிமன்றத்திற்காக கண்டிப்பாக தேவைப்படுகிறது ஒன்று. நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது ஒன்று. ரெண்டாவது, எதிர்வரும் போராட்டத்திற்கு ஒரு போராட்டம் வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் இரண்டு மாத கால அவகாசம் எடுத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய மாநில அளவில் மண்டல போராட்டம் நடத்த இருக்கிறோம். அதுதான் திட்டம், நீண்ட கால இந்த ஆண்டுக்கு உண்டான திட்டம். அதற்கிடையில ஒரு மிகப்பெரிய கேப் விழுந்துச்சு அப்படின்றதுக்காகத்தான் திருவாரூர்ல மண்டல பொறுப்பாளர் நம்ம தலைமையில பண்ணுவோம் சார் அப்படின்னு அவர் தலைமையில ஒரு போராட்டத்தை அவர் முன்னிலையில எடுக்கப்பட்டது, சரிங்களா? இது ஒரு பக்கம் போட்டோம். அது எப்படி நடத்தணும், எவ்வளவு சிறப்பாக கொண்டு வந்தோம் அப்படின்றது உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஒரு சின்ன போராட்டம் ஒரு சந்துக்குள் நடந்தாலும் மிகப்பெரிய அளவில் கூடி பகுதி நேர ஆசிரியர்களுடைய போராட்டம் எத்தனை பேப்பர் எத்தனை செய்தித்தாளர்ல வந்துச்சு, இருட்டடி பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம போராட்டத்தை எப்படி கொண்டு வந்தோம் அப்படின்றது இருக்கு, என்ன சொல்றோம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வரோம். அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற படிவத்தை வாங்குங்க. ஒண்ணுக்கு இரண்டு படிவம் வாங்குங்க. ஒன்று உங்கள் கோரிக்கை எதுனாலும் பயன்படுத்திக்கங்க. ஒரு கோரிக்கை சங்கத்திற்காக நீங்க என்ன பண்றீங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ஆசிரியர் தேர்தல் தேர்ச்சி பெற்று காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத ஃபில் பண்ணுங்க. இன்னும் அதுல சில மாறுதல் இருக்கு. சகோதரி கொடுத்து எழுதி கொடுத்தோம், நம்ம நாம தான் அதை குறிப்பு கொடுத்தோம் என்ன கொடுக்கணும்னு. அதுல ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கு, அந்த சேஞ்சையும் சேர்த்து எழுதணும். அதுல வாங்கி மட்டும் வச்சுக்கோங்க தற்சமயம். அது என்ன மனுவில் என்ன எழுதணும் அப்படின்றத தெளிவா சொல்லிடுறேன். அதை எல்லோருமே அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகள் அடிப்படை உறுப்பினர் இருந்து அனைவருமே கட்டாயம் இதை பதிவு செய்ய வேண்டும். பதிவு செஞ்சு ஒரு நகலை கண்டிப்பாக கையில வச்சுக்கோங்க. இவங்க செய்யறாங்களா செய்ய மாட்டாங்களான்றதெல்லாம் அடுத்து. அத்தாரிட்டி நம்ம சொல்றோம்ல, பெட்டியே காணும், சாவியே காணும், பெட்டி சாவி வச்சிருக்கியா, பெட்டி எங்கேயா அப்படின்னு சொல்லி கேட்குறோம்ல. அப்ப நம்ம போட்டனால தானே கேட்க முடியுது, போடலன்னா கேட்க முடியாது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மனுக்களை போட்டிருக்கோம், ஐந்து நாலரை ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்ப நம்ம இதெல்லாம் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி வரும். அப்ப இதையும் போட்டு உனக்கு கடைசி முயற்சியாக நீங்க நாற்பத்தஞ்சு நாள்ல கொண்டு வரணும். உங்களுடன் ஸ்டாலின் பாத்தீங்களா, இப்ப கண்டிப்பா எங்களுடன் இல்லையா நீங்க அப்படின்றத கேட்போம். கண்டிப்பாக நாலாயிரம் பேரும் பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ணிட்டு அந்த ஜெராக்ஸ் எடுத்துங்க. கண்டிப்பாக அடுத்த கட்ட போராட்டங்கள் வரும்பொழுது நீங்க களத்துக்கு கண்டிப்பா சங்கத்திடம் சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். உங்களுடைய முகவரி எல்லாம் அதுல பதியணும். உங்களுடைய கோரிக்கை நகலை, பதிஞ்ச நகலை கண்டிப்பாக பதிய வேண்டும். சரிங்களா? இது உங்கள் பணி வாய்ப்பை உறுதிப்படுத்துவதற்கு கண்டிப்பாக நிச்சயமாக வழிவகுக்கும். இன்னும் ஒரு பத்து தினங்கள்ல மினிஸ்டரை நம்ம இவர் மாநில துணை பொருளாளர் இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் இப்பதான் அரியலூர்ல இருக்காரு. இதை முடிச்சுட்டு அப்படியே சென்னைக்கு அவர் பயண நிமித்தமாக பணி நிமித்தமாக அங்கே போவார். அப்ப நம்ம மாநில சென்னையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் திருச்சி மண்டல பொறுப்பாளர், திருச்சி மாவட்ட நிர்வாகி மற்றும் மாநில துணைத் தலைவர், நானு எல்லோருமே பயணப்பட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை இந்த மாதத்துக்குள்ளே சந்திக்க திட்டமிட்டிருக்கோம். அது ஒரு வேலை, சரிங்களா? அடுத்து இந்த மாதத்துக்குள்ளே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. நம்பர் ஆயிரும். அதை அதையும் உங்களுக்கு தர தயாராக இருக்கணும். அதோடைய நிலைப்பாடு என்னன்றது அனைத்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளருக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம். எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கு. அதனால இந்த நேரத்தில் நீங்கள் பங்கேற்கலை, பங்கேற்பு கொடுக்கல அப்படின்றதெல்லாம் கடந்து இந்த வேலைகள் நம்மளால் என்னென்ன செய்ய முடியும், நம்மளால் எப்பேற்பட்ட ஒரு சக்தியை உருவாக்க முடியுன்ற வேலையை அருள் கூர்ந்து தயை கூர்ந்து செய்யுங்க. ரெண்டாயிரம் மனுக்கள் பதியும் பொழுது நானு, தினேஷ், முன்னாள் மாநில நிர்வாகியாக இருந்த ஒரு தம்பி ஒருத்தர், கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் நின்று தான் அத்தனை பேருக்கும் நாங்கள் ரெடி பண்ணி போட்டோம். உள்ள அத்தனை பேருக்கும் நாங்களே எழுதினோம், அத்தனை பேருக்கும் நாங்களே கைப்பட எழுதணும், அத்தனை பேருக்கும் ஃபோன் நம்பர் எழுதணும், எல்லாம் போட்டு ஓடிபி கொடுத்து எல்லாம் வந்து நாங்கள் இது பண்ணோம். ரெண்டாயிரம் பேருக்கு அன்னைக்கு தேதிக்கு உங்கள் தொகுதி ஸ்டாலினை. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற நிகழ்வுல வந்து இப்போ நீங்களே தனிப்பட்ட முறையில் பதிவு பண்ணலாம். இது ஆன்லைனில் பதிவு பண்ணுறதில்ல, ஒரு அவங்களே அங்கங்கே சென்டர் போட்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த மையத்தில் போய் நீங்கள் அந்த பேப்பரை வாங்கி, அதான் ஏற்கனவே அனுப்பியிருக்கிறோம் பாருங்க, உள்ள நம்ம கடவுளை சேர்ந்த சகோதரி அனுப்பியிருக்கிறாங்க, அதை பாருங்க. அந்த மாதிரி எழுத வேண்டாம், அதில் சில மாற்றங்கள் இருக்குது. அது என்ன மாற்றங்கள், என்ன எழுதணும் உள்ள அப்படின்றதையும் இன்று மாலைக்குள்ளே சொல்லிடுவோம். எழுதிட்டு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. நன்றி.